தூத்துக்குடி மாவட்டம் பெருவெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மாணவனுக்கு தேவையான நிவாரணப் பொருட்கள் நியூஸ் 7 தமிழ் அன்பு பாலம் சார்பில் வழங்கப்பட்டன. தென் மாவட்டங்களில் அண்மையில் பெய்த தொடர் கனமழையால் தூத்துக்குடி, நெல்லை, கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்டங்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டன. இதில் தூத்துக்குடியை சேர்ந்த ஒரு மாணவன் கடுமையாக பாதிக்கப்பட்டார். இதனை அறிந்த நியூஸ் 7 தமிழ் அன்பு பாலம் சென்னை பூவிருந்தவல்லியை சேர்ந்த ஜோசப் ராஜ் என்பவரின் மூலம் பாதிக்கப்பட்ட மாணவனுக்கு ஆடைகள், ஷூ உள்ளிட்ட 15,000 ரூபாய் மதிப்பிலான பொருட்கள் வழங்கப்பட்டன.
மழையால் பாதிக்கப்பட்ட தென் மாவட்ட மக்களுக்கு உதவி செய்கின்ற அன்பு நியூஸ் 7 அன்பு பாலம் உதவும் கரங்கள் வழியாக எங்களிடம் வேண்டுகோள் வைத்தார்கள். அவர்கள் கல்லூரி மாணவர்களுக்கு நீங்கள் இயன்ற உதவிகளை செய்யுமாறு எங்களிடம் வேண்டுகோள் வைத்தார்கள். அந்த வேண்டுகோளுக்கு இணங்க மழையால் பாதிக்கப்பட்ட கல்லூரி மாணவருக்கு தேவையான உடைமைகளையும் ஷூ மற்றும் இதர பொருட்களையும் சுமார் 15,000 மதிப்புள்ள பொருட்களை எங்களால் இயன்ற உதவியை என்னுடைய மனைவியினுடைய உறுதுணையோடு நண்பர்களினுடைய ஒத்துழைப்போடு இதை கொடுப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன்.